அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரார்த்தனை நேரம். பிரார்த்தனை அது ஒரு எவ்வளவு ஒரு அழகான விஷயம். பகவானையும் நம்மளையும் இணைக்கிற ஒரு விஷயம் இல்லையா? பகவான் கிட்ட நம்ம போய் நமக்கு வேணுங்கிறத ஆத்மார்த்தமா கேட்டோம்னா நிறைவேறும் அப்படிங்கிறது எல்லாருடைய பரிபூரணமான நம்பிக்கை. அதையும் ஒருத்தர் தனியா கேட்கறத விட பல பேர் கூடி கேட்கும் பொழுது அதுக்கு பலன் ஜாஸ்தி, கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் ஜாஸ்தி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இப்படி ஒரு அழகான விஷயத்த அதுவும் மற்றவர்களுக்காக செய்யும் பொழுது அது ரொம்பவே ஒஸ்தி இல்லையா? அந்த ஒரு விஷயத்த நம்ம மத்தியமர்ல வார வாரம் இந்த மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு காலம்பரை பதினோரு மணிக்கு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அதுல அந்த பிரார்த்தனை நேரத்துல எல்லாருக்கும் சொல்லலாம். சோ எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா அதை பண்ணும்பொழுது உங்களுக்கு அது கண்டிப்பாக பலிக்கும், நிறைவேறும். இதுக்கான பதிவு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கீத்மாலா ராகவன் போடுவாங்க. அதுல கீழே உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க பதிவு பண்ணினீங்கன்னா அதை நாங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம். சோ இப்போ இன்னைக்கு பிரார்த்தனை நேரம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. தன்னுடைய சொந்த விஷயங்களுக்காக கேட்கிறவங்களை விட நம்ம மத்தியமர்ல அதுதான் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். மத்தியமர் ஸ்பெஷல் மற்றவர்களுக்காக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும் இப்படின்னு கேட்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்பவே பெருமையான விஷயமா இருக்கு. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் ஓட செய்யவாய் கொப்பளிப்ப குருபயர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் கோவிந்தான்னு வாயை விட்டு சொன்னோம்னா, மனசு விட்டு சொன்னோம்னா மனசுல இருக்கிற துக்கம் அத்தனையும் வெளியில போயிடுமா, நல்ல விஷயம் அத்தனையும் உள்ள ரொம்பிடுமா. எவ்வளவு அழகான விஷயம் இது. நம்மளுடைய ஆன்மீகத்துல நிறைய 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 நல்ல விஷயங்களை நிறைய பெரியவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது நிறைய நம்ம கேட்போம். கேட்கறதே பெரிய பலத்தை கொடுக்கும் நம்ம மனசுக்கு. சரி, இன்னைக்கு ஆஹ் முதல் பிரார்த்தனை இப்பவே வந்தாச்சு. எல்லோரும் நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்னு கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன் சொல்லியிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு யாரெல்லாம் பிரார்த்தனை நேரம் அந்த பதிவுல தன்னுடைய பதிவுகளை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? தன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அனைவரும் ஆரோக்கியமான நாட்களை தொடர வேண்டும் அப்படின்னு ராஜஸ்ரீ முரளி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நம்மளுடைய பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியை ரெகுலரா பாக்குறாங்க. ரெகுலரா அந்த பதிவுல தன்னுடைய பிரார்த்தனைகளை பதிவு பண்றாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்க நிறைய பேர்கள்ட்ட சொல்லி அதை பார்க்க சொல்லுங்க. எல்லோரும் அதை அனுபவிக்கணும், எல்லாருக்கும் இதோடைய பலன் கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஆசை. உலகில் அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டும் அப்படின்னு ஆனந்தி கிருஷ்ணமூர்த்தி கேட்டிருக்காங்க. அனைவரும் நலமாய் இருக்க வேணும் அப்படின்னு ஆஷாமயி பிரார்த்தனை சொல்றாங்க. ஆஷாமயி வந்து நிறைய தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய பிரார்த்தனைகள் எல்லாம் இங்க சொல்லுவாங்க. கூட்டு பிரார்த்தனுடைய எஃபெக்ட புரிஞ்சவங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்களுடைய தோழி இந்துமதி வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க, அவங்க எனக்காக கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்களுடைய தோழியுடைய இந்துமதியுடைய டிப்ரெஷன் விலகி அவங்க நார்மலா ஆகணும்னு நாங்க எல்லோரும் கண்டிப்பா வேண்டிப்போம் ஆஷாமயி, அவங்க கிட்ட சொல்லுங்க.
அதே மாதிரி ஆஹ் ஆஷாமையுடைய தோழி லதா புது வீடு கட்டி புதுமனை ஆஹ் புக போறாங்க. புகுமனை புது விழா. அந்த விழா சிற சிறப்பித்து ஆஹ் அந்த வீட்டுல அவங்க எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். தமிழ்செல்வன் ரத்னபாண்டியன் வந்து அனைவரும் உடல் நலம் மனநலம் பெற வேண்டுகிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா சார், நன்றி. எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். ஆஹ் எல்லோரது பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டும் அப்படின்னு பாக்யஸ்ரீ ஸ்ரீனிவாசன் கேட்டிருக்காங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் அப்படின்னு சுபிகலாமா சொல்லியிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் தான் நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்றோம். கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம். அது மாதிரி அனைவரும் வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நம்ம புவனா முத்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப அழகான வேண்டுதல் இல்லையா? அவங்கவுங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவங்க மனசுல நினைக்கிற நல்ல விஷயங்கள், பர்டிகுலர்லி நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்னு நம்ம வந்து பொதுவா ஆண்டவனை வேண்டிப்போம். எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நல்லபடியாக நிறைவேற வேண்டும். புவனா முத்துவிற்கு நன்றி. ஆஹ் அதுக்கப்புறம் தன் பிள்ளைகளுடன் அனைத்து பிள்ளைகளும் சிறப்பாக இருக்க வேண்டும். வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறவங்க எல்லாம் நம்மளுடைய நம்மளுடைய பாரம்பரியங்களையும் நம்மளுடைய ஆஹ் கல்ச்சர் இதெல்லாம் வந்து நல்லா ஃபாலோ பண்ணி நல்லபடியா இருக்கணும் எல்லாருமே அப்படின்னு மைதிலி சுப்பிரமணியம் பிரார்த்தனை பண்றாங்க. கண்டிப்பா அம்மா, எல்லாருக்காகவும் உலக நலனுக்காக கண்டிப்பாக உலகில் இருக்க இருக்கிற அனைவரும் இன்புற்று இருக்க, ஆரோக்கியமாக இருக்க, மனம் ஆரோக்கியமாக இருக்க நாம் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்வோம். அப்புறம் அனைத்து உயிர்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு ஜெயந்தி அமுதன் சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாம் ரெகுலரா நம்ம பிரார்த்தனை நேரம் ஆஹ் பதிவுல நம்ம மற்றவர்களுக்காக பிரார்த்தனைகளை பதிவு பண்றாங்க. நன்றி ஜெயந்திமா. அதுக்கப்புறம் தன் சொந்த ஊர்லயே வேலை கிடைக்கணும், ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு என்னோட சொந்த ஊர்லயே வேலை கிடைக்கணும் அப்படின்னு கே கணேசன் கணேஷ் வேண்டிக்கிறாரு. கண்டிப்பா சார், உங்களுக்கு கூடிய விரைவில் உங்க வே ஊர்லயே நீங்க கேட்கிற மாதிரியான வேலை கிடைக்க எங்கள் அனைவரது பிரார்த்தனைகளும். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சம்பத்குமரன் ராகவன் சம்பத்குமாரன் ராகவன் கேட்டிருக்காரு. கண்டிப்பா சார், எல்லோரும் நலமாக இருக்கணும்னு வேண்டிப்போம். மாலா ஏகாம்பரம் கேட்டிருக்காங்க, அனைவரும் க்ஷேமத்திற்காகவும் பிரார்த்தனை செய்வோம்னு. கண்டிப்பாமா, எல்லாருடைய நலனுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி. அது மாதிரி அனைவருக்கும் மனதில் அமைதியும் பலமும் இருக்க பிரார்த்தனைகள் அப்படின்னு நம்ம சங்கரநாராயணன் உஷா சொல்றாங்க. கண்டிப்பா மனசுல பலம் இருந்தால் எதையும் எதிர்கொள்ளும் ஆஹ் பக்குவம் வந்துடும் இல்லையா? பலம் வேணும், மனபலம் வேணும், உடல் ஆரோக்கியமும் வேணும், அதுக்கு சப்போர்ட்டிவா மனபலம் வேணும். ரெண்டும் இன்டர் கனெக்டட் தானே. மனபலம் இருந்தாதான், மன ஆரோக்கியம் இருந்தாதான் உடல் ஆரோக்கியம் இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் மனமும் ஆரோக்கியமா இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர் கனெக்டட் அது. அதனால ரெண்டு விஷயமுமே கண்டிப்பா நமக்கு வேணும். சோ இவங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா மனசுல பலம் இருந்ததுன்னா எந்த ஒரு கஷ்டத்தையும் எதிர்கொள்றதுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். அந்த மனபலம் இருந்ததுன்னா அதை தாண்டி வருவோம், கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த மனபலம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். சங்கரநாராயண உஷாவிற்கு நன்றி. அனைவரும் அனைவருக்காகவும் பிரார்த்திக்கிறேன்னு உஷா கண்ணன் சொல்றாங்க. கண்டிப்பா அம்மா, எல்லாருக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லோரும் நலம் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சாரு சந்திரகலா அனந்தராமன் சொல்றாங்க. நன்றிம்மா, கண்டிப்பா எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிப்போம். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு உமா மகேஸ்வரன் உமா மகேஸ்வரன் வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா சார், உங்களுக்காக உங்களுடன் சேர்ந்து நாங்க எல்லோரும் எல்லோருக்காகவும் வேண்டிக் கொள்வோம். இந்த மாதிரி பிரார்த்தனைகள் கண்டிப்பா கூட்டு பிரார்த்தனைகள் கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நிமிஷம் மனமாற பிரார்த்தனை செய்யும் பொழுது பலன் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல வந்து நிறைய விஷயங்கள் இப்போ தவறுதலா நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டும். நல்ல விஷயங்கள் நல்லவர்கள் கைட் பண்ணி அதன் மூலம் அதை பின்பற்றி நடக்கிற அந்த ஒரு சூழ்நிலை நமக்கு கண்டிப்பாக நட வர வேண்டும். உலக நலன் பெற வேண்டும், உலகம் அமைதியாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய பொதுவான பிரார்த்தனைகள் எல்லார் மனசுலயுமே இருக்கு. எல்லார் வீட்லயும் சந்தோஷம் இருக்கணும். எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கைன்னு ரொம்ப தத்துவமா பேசினா கூட சந்தோஷங்கள் வரும் பொழுது மனசு எடுத்துக்கிற மாதிரி வருத்தங்கள் வரும் பொழுது மனசால எடுத்துக்க முடிய மாட்டேங்கிறது இல்லையா? எல்லாருக்குமே அது ஒரு கஷ்டம்தான். எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம். யாரும் ஒன்னும் பெரிய சந்தோஷமா இருந்துடல. சந்தோஷமா இருக்கிறவங்க, ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன், சந்தோஷமா இருக்கிறவங்க அதை சந்தோஷமா சொல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த கான்பிடன்ஸ் உங்களுக்கு வேணும். அதையும் குறையாவே ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னாக்க சந்தோஷமா இருக்கேன்னு தைரியமா சொல்லுங்க. அப்பதான் அது பன்மடங்கு ஆகும். சுமாரா சந்தோஷமா இருந்தா கூட இல்ல ஆஹ் நல்லதா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அது நிஜமாவே நல்லதாக மாறும். நம்ம மனசுல இருந்து வர வார்த்தைகள் நம்மள கண்டிப்பா வந்து தினப்படி அத உண்மையா ஆக்கும். திருப்பி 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 ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பின்ன ஏன் நம்ம பகவான் நாமா சொல்றோம் இல்லையா? பகவான் நாமா சொல்றதுக்கு காரணம் என்ன? ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கும் பொழுது இல்ல, அதோடைய வெற்றி, அதோடைய வைப்ரேஷன் நம்ம மனசுல ஏறி அது நமக்கு நல்லதுகளை கொடுக்கும்.
இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். இதுக்கு ரொம்ப பெரிய ஆஹ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த நாமா வேணா, எந்த கடவுளை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கடவுளை பத்தி, அது இல்லையா ஆல் is well அப்படிங்கிற அந்த அந்த ஒரு கான்செப்ட் இருக்கே, அது ரொம்ப அழகான விஷயம். எல்லாம் நல்லாதான் இருக்கு, நான் நல்லா இருக்கேன், அதை நாலு தடவை சொல்லி பாருங்களேன், நிஜமாவே மனசுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதை எல்லாரும் சேர்ந்து சொல்லும் பொழுது கண்டிப்பா உற்சாகமா இருக்கும். இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து செய்யற கூட்டு பிரார்த்தனைகள்ல நீங்களும் கண்டிப்பாக இணையலாம். இந்த நிகழ்ச்சி வந்து யூடியூப்ல இருக்கும், எப்ப வேணா நீங்க பார்க்கலாம், அது வேற விஷயம். அதை தவிர இன்னும் நிறைய பேர் இணையணும், இன்னும் நிறைய பேருக்கு இது போய் சேரணும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டுகிறோம் அப்படின்னு ஜெயலட்சுமி கணேஷ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாமா, அனைவரும் ஆண்டவன் அருளால் நலமடைய பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு வாசுதேவன் ரங்கராஜன் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக சார், எல்லோருக்காகவும் நம்ம வேண்டிப்போம், எல்லோரும் நலமாக இருக்க வேண்டிப்போம் கண்டிப்பாக. சோ இந்த மாதிரி பிரார்த்தனைகளை என்னைக்கும் சபா மெம்பர்ஸ் சேர்ந்துதான் சொல்றோம். ஒரு ஒவ்வொரு என்னன்னைக்கு யார் யாருக்கு முடியுமோ அந்த நாள் அந்த நாட்கள்ல நாங்க உங்களோட இணைவோம் லைவ்ல. மித்தபடி சபா மெம்பர்ஸ் அனைவரும், மாடரேட்டர்ஸ் அனைவரும், சங்கர் சார் உட்பட எல்லோரும் சேர்ந்து எல்லோருக்குமாக பிரார்த்தனை செய்கிறோம். ஆஹ் கண்டிப்பா கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நாமம் சொல்லும் பொழுது, பகவான் நாமாவை சொல்லும் பொழுது, நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். வேற ஏதாவது பிரார்த்தனை இருக்கா கீத்மாலா ராகவன்? டிஸ்பிளே பண்ணணுமா?
இல்லப்பா, நீங்க நாம சொல்லுங்க.
சரி, முடிச்சிடலாம் இல்லையா?
ஆ.
சோ எல்லோரும் சேர்ந்து என்னோட நீங்க பகவான் நாமாவை சாண்ட் பண்ணுங்க. ஒரு பன்னெண்டு நாமம் சொல்லுவோம். சொல்லும் பொழுது அதோடைய வைப்ரேஷனை உடம்புல, நம்ம மனசுல உடம்புல இருத்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அந்த வைப்ரேஷன் உங்க உடம்புல இருக்கணும். இருக்கும் பொழுது அதோடைய எஃபெக்ட் ரொம்பவே அழகா வரும். ஆஹ் கண்டிப்பா அதுக்கு வந்து நல்ல பலன் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு உங்களுடைய உங்களுடன் இன்னொரு சபா மெம்பர் இணைவோம். இந்த முயற்சியை விடாம பண்ணிட்டு இருக்கிற கீத்மாலா ராகவனுக்கு இப்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். கோல்டு காஃப் அதெல்லாம் சரியா போகணும் நம்ம கண்டிப்பா வேண்டிப்போம். அவங்க இல்லைன்னா அவங்கதான் ஸ்கிரீன்ல வருவாங்க, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சோ அவங்களுக்காகவும் நம்ம சீக்கிரமா கீத் சரியாகணும் நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். எல்லாருக்கா எல்லோரும் இன்புற்று இருக்க எல் அனைவரும் இணைந்து பிரார்த்தனை செய்வோம். ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சபா நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒன்பதுல இருந்து பத்து ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வாரமும் ஸ்பெஷல் ஸ்பெஷலா யோசிச்சு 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 விதவிதமா உங்களுக்கு கொடுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்கா கொடுக்கணும் அப்படின்னு முயற்சிகள் எடுத்து சங்கர் சாருடைய தலைமையில் நாங்க சபா மெம்பர்ஸ் எல்லோருமே முயற்சி பண்ணி ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், எல்லாரும் பார்க்கணும். அதை அதை சேர்ந்து வர பண்டிகைகள், அதை சேர்ந்து வர பொது நிகழ்ச்சிகள் பத்தி எல்லாமும் நிகழ்ச்சிகளை நாங்க சேர்க்கிறோம். இந்த வாரம் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க, ஆகஸ்ட் பிப்டீன்த் வர்றதுனால நம்மளுடைய சுதந்திர தினத்தை சிறப்பு நிகழ்ச்சி, பல்சுவை நிகழ்ச்சி நடக்க போகுது. அதே மாதிரி போன வாரம் நாங்க வந்து வரலட்சுமி விரதத்துக்காக நிகழ்ச்சி பண்ணினோம். சோ ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி ஒன்பதுல இருந்து பத்து பார்க்க தவறாதீர்கள். அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு காலம்பர பதினோரு மணிக்கு பிரார்த்தனை நேரம் கண்டிப்பாக எங்களுடன் இணைந்து எல்லோருக்கும் பிரார்த்தனை செய்வோம். ராம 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 சீதா ராம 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 சீதா ராம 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 சீதா ராம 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 சீதா ராம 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 சீதா ராம ராம ராம. நன்றி.